ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் 215வது பாடல், பிறப்பு இறப்பு அற வேண்டிப் பாடியது. சுத்திய நரப்புடன் எலும்புறு தசைக்குடலொடு அப்புண நிணம் சளி வலிப்புடன் இரத்த குகை சுக்கிலம் விளைப்புழுவொடு அக்கையும் அழுக்கு மயிர் சங்கு மூலை சங்கு மூலை. துக்கம் விளைவித்த பிணியற்கரை முனைப்பெருகு குட்டமொடு விப்புறுதி புற்றெழுதல் முட்டு வலி துச்சி பிளவைப் பொருமல் பித்தமொடு உறக்கம் மிக அங்கம் ஊடே அங்கம் ஊடே. எத்தனை நினைப்பையும் விளைப்பையும் மயக்கம் உறல் எத்தனை சலிப்பொடு களிப்பையும் இடல் பெருமை எத்தனை கசத்தையும் அலத்தையும் அடைத்த குடி பஞ்சபூதம் பஞ்சபூதம். எத்தனை குலுக்கையும் இணுக்கையும் அணக்கவலை எத்தனை கவட்டையும் நடத்தையும் உயிர் குழுமல் எத்தனை பிறப்பையும் இறப்பையும் எடுத்துலகில் மங்குவேனோ மங்குவேனோ. தத்தத நனத்தன நனத்தத நயத்திமிலை ஒத்த முரசுத்துடி இடக்கை முழவுப்பறைகள் சத்தமறையத் தொகுதி ஒத்த ஜனி ரத்த வெல மண்டி ஓட மண்டி ஓட. சக்கிரி நெளிப்ப அவுணப்பிணம் மிதப்ப அமரர் கைத்தலம் விரித்தர ஹரசிவ பிழைத்தல் என சக்கிரகிரி அவர்கள் அக்கணமி பக்கு விழ வென்ற வேலா வென்ற வேலா. சித்தமதிலெத்தனை ஜகத்தலம் விதித்துடன் அழித்து கமலத்தனை மணிக்குடுமி பற்றி மலர் சித்திர கரத்தலம் வலிப்பவள் குட்டி நடனம் கொள் வேலே நடனம் கொள்வேலே. செட்டி வடிவை கொடு திணைப்புணம் அதில் சிறு குரப்பென் அமளிக்குள் மகிழ் செட்டி குரு வெப்பிலுரை விப்பரமருக்கொரு குருக்கள் என முத்தர் புகழ் தம்பிரானே தம்பிரானே. எத்தனை குலுக்கையும் இணுக்கையும் அணக்கவலை எத்தனை கவட்டையும் நடத்தையும் உயிர்க்குழுமல் எத்தனை பிறப்பையும் இறப்பையும் எடுத்துலகில் மங்குவேனோ மங்குவேனோ. செட்டி வடிவை கொடு திணைப்புணம் அதில் சிறு குரப்பெனமளிக்குள் மகிழ் செட்டி குரு வெப்பிலு செப்பரமருக்கொரு குருக்கள் என முத்தர் புகழ் தம்பிரானே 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 தம்பிரானே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தத்தன தனத்த தன தனத்த தன என்ற ஒலியுடன் பறை முரசு உடுக்கை முழவு முதலிய வாத்தியங்கள் ஒலிக்கவும், உதிர வெள்ளம் ஓடவும், ஆதிசேஷன் நெறியவும், அசுர பிணங்கள் மிதக்கவும், தேவர்கள் கைகூப்பி ஹரஹர சிவா பிழைத்தோம் என்று கூறவும், சக்கரவாள மலை பிளவுபடவும் வென்ற வேலாயுதரே, திருவுள்ளத்தில் நினைத்து எண்ணிலா உலகங்களை படைத்து காத்து ஒடுங்குமாறு விதிக்கும் பெருமானே, பிரம்மாவின் தலையை குட்டி நடனம் புரிகின்ற செவ்வேளே, செட்டி வடிவில் சென்று வள்ளி நாயகியுடன் அன்புடன் மகிழ்கின்ற செட்டிக்குமரனே, சுவாமி மலையில் வாழ்பவரே, ஞான பரம் பொருளான சிவபெருமானுக்கு உபதேசித்த குருநாதன் என்ற ஞானிகள் புகழ்கின்ற தனிப்பெரும் தலைவரே, சுற்றப்பட்ட நரம்புகள், எலும்புகள், மாமிசங்கள், குடல், நீர், கொழுப்பு, சளி, இழுப்பு நோய், இரத்த சயம், சுக்கிலம், புழுக்கள், எலும்புகள், அழுக்குகள், மயிர் சங்கு போல் வெளுத்த மூளை, துன்பத்தை தரும் நோய்கள், விரல் நுனியில் பெருகி வரும் குஷ்டம், சிலந்தி, புற்றுநோய், கீழ்வாதம், சதையை தின்னும் பிளவை நோய், வயிற்றுப்புசம், பித்தம், தூக்கம், இவ்வுடம்பில் எத்தனை எத்தனை எண்ணங்கள், செய்கைகள், மயக்கங்கள், எத்தனை வெறுப்பு, எத்தனை பொலிவு, வலிமை, பெருமை, க்ஷயநோய், மலங்கள், பஞ்சபூதத்தால் ஆன குடிசை, எத்தனை குலுக்கி மினுக்கி கவலை வஞ்சனை நடத்தை உயிர் சேர்க்கை, எத்தனை பிறப்பு இறப்பு எடுத்து எடுத்து உலகில் அடியேன் வாட்டமுற்று அழியலாமோ? உடம்பின் நிலையிலா தன்மையை சுவாமிகள் விளக்கி பாடுகிறார். வளையல் செட்டியாராக வள்ளியம்மையை காத்தருள முருகப்பெருமான் வனம் சென்றதை குறிப்பிட்டுள்ளார். பந்த பாசத்தால் கட்டுப்பட்டுள்ள ஆன்மாக்களை கட்டிலிருந்து விடுபடுவதே முக்தி என்று உணர வேண்டும். அப்படி உணர்ந்தவர்கள் முக்தர்கள். அவர்கள் புகழும் தெய்வம் முருகப்பெருமான் என்று குறிப்பிட்டுள்ளார். சுவாமி மலை வாழும் முருகக் கடவுளே, பிறப்பும் இறப்பும் அற அருள் புரிவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் இத்தேகத்தன்மை அறிந்து நிலையில்லாத உடலை அபிமானம் கொண்டு உழலாமல் நிலையான வீடு பேற்றை அடைய சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவர் புகழ் பாடி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.